எப்ப சாக மாட்டேன்னு சொன்னாலும் உன்னை கொல்லுவேன். நீ என்ன சொன்னாலும் இன்னைக்கு உன்னை கொல்றது உறுதி. நீ இப்ப சொல்லுனா இப்ப அவன் பார்த்திருக்கான், அவன் திறமையான ஆளு, சோசியக்காரன், என்ன சொன்னாலும் படிக்க சொல்லக்கூடிய விதத்துல சாக மாட்டேன்னு மன்னரை சொன்னாலும் நம்மளை கொண்டு விடுவான், செத்துருவின்னு சொன்னாலும் நம்மளை கொண்டு விடுவான். அப்ப இவன் இருந்து தப்பிக்க என்னடா வழி அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தவனுக்கு மதி கொண்டு சொன்னானா, மன்னரே நீ எப்ப சாவ தெரியுமா? நான் செத்த மறுகணமே நீ செத்துருவேன். அதோட கட்டி காத்தான ஜோசியரை உன்னைய கும்பிட்டு காப்பாத்துறான். அப்ப என்ன அர்த்தம்? நான் செத்த அவன் ஜோடி முடிஞ்சு வச்சுன்னு சொன்னா அன்னையில இருந்து அவனை காக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்,
எதுவுமே மதி கொண்டு செய்ய வேண்டும். வாழ்க பல்லாண்டு இருக்கக்கூடிய சிறப்பு இருக்கட்டும். அதனாலே பெருமையானவரை தங்களை பார்த்த மகிழ்ச்சி. தங்களுடைய திருநாமதையும்
நன்றி. என் பேரு வீரத்தேவன் நம்பி தங்கை மூணு பேரு.
அப்பா பெயர், அம்மா பெயர், வந்திருப்பது யாரா இருங்க?
என் தங்கச்சி வள்ளி,
நல்லது.
இன்னொன்னு இருக்கு என்னுடைய கிடிகிட்டி, கழுத்துல போட்டுக்கிட்டு அடிக்கிறது.
யாரு? கிடிகிட்டி என்றால் அது வேறையா? புதுவிதமாக இருக்கிறது. நானும் முயற்சித்து பார்க்கிறேன். வாழ்க பல்லாண்டு வளரக்கூடிய சிறப்பு இருக்கட்டும். தங்களை பார்த்த மகிழ்ச்சி. வர சொல்லுங்க.
மரியாதைக்குரிய ரசிக பொதுமக்களே, அமைதியாக இருந்து ரசித்த அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த வெள்ளச்சாமிக்காக ஒரு மூணு நிமிஷம் ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டுமா? ஏன்னா தாய் கிராமம் மாதிரி எப்படின்னா, இப்போ ஒரு இப்போ எட்டு வருஷம் தான் நான் இங்கே வர்றதில்லை. அதுக்கு முன்னாடி இந்த மேடையில் நிறையா நான் முத்துரத்னா, விநாயகமூர்த்தி, விஸ்வநாதன், அருணன் எல்லாருமே கொட்டை போட்டு அந்த அளவுக்கு நான் கோமாளின்னு தான் என்னை எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நான் ஒரு சித்த வைத்தியன் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அப்போ நீங்கள் சத்தியமங்கலம் வந்தால் அந்த ஸ்டாப்லேயே சுதர்சன் காலேஜுக்கு பக்கத்துலேயே போகர் சித்த வைத்திய சாலை அப்படின்னு போட்டிருக்கோம். எங்கள் தாத்தா மாபெரும் சித்த வைத்தியர் மாரிமுத்து, எங்கள் அப்பா தெலுங்கு முத்து சித்த வைத்தியர் மாரிமுத்து, அதே மாதிரி வள்ளுவர் ஜோதிட நிலையம் ஜாதகம் பார்க்கறது எங்களுடைய கதை. இந்த சித்த வைத்தியத்திலே நான் சுருக்கமாக சொல்ல வரேன், இன்றைக்கு மூட்டு வலி இல்லாத மனிதர்களே இல்லை, அந்த அளவுக்கு மூட்டு வலி. அது ஒரு சுருக்கமான ஒரு மருந்தை சொல்றேன். அந்த மருந்தை நீங்க செய்ய சொல்லலாமா? அப்போ உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். வேப்பெண்ணெய் ஐம்பது மில்லி, விளக்கெண்ணெய் ஐம்பது மில்லி, தேங்காய் எண்ணெய் ஐம்பது மில்லி, இதை எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்றீங்கன்னா, முடக்கத்தான் இலை, முடக்கத்தான் இலை தெரியுமா? முடக்கத்தான் இலை, வாதமடக்கின்னு ஒரு மரம் இருக்குது, வாதநாராயணி அதுக்கு பேரு. அதை வளர்க்க போற வேரோட பட்டை, சுக்கு, மிளகு, திப்பிலி, சுக்கு, மிளகு, திப்பிலி, இதெல்லாம் ஒன்னா போட்டு சோத்து கத்தால வேறு. இதுல முக்கியமான ஒரு மருந்து என்ன தெரியுமா? எலும்பு ஒட்டி இலை.
இந்த எலும்பு ஒட்டி இலை பார்த்துருக்கீங்களா? முருங்கை இலையை விட சின்னமாக இருக்கும், நார்த்தம்பழம் காட்டுல தான் கிடக்கும். அது அது தண்ணி நிற்கிற இடத்துலையும் இருக்காது, தண்ணி அதே மாதிரி ஈரத்துலையும் இருக்காது. அது மலை பிரதேசத்தில் தான் இருக்கும். அந்த வாழை பார்த்தீங்கன்னா அப்படி தட்டி பார்த்தீங்கன்னா நம்ம எலும்பு மாதிரியே இருக்கும். அதே மாதிரி ரெண்டு இலையை பிடிங்கி கசக்கி கொஞ்சோண்டு கறியை வெட்டி அந்த கறிக்குள்ள இந்த இலையை வச்சுட்டீங்கன்னா ஏற்கனவே வெட்டாததுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி வந்துடும். அப்பேற்பட்ட எலும்பு ஒட்டி இலையை அதில் போட்டு எரித்து இறக்கும் பொழுது பச்சை கற்பூரம் சேர்த்து அதை இறக்கி அதை தேய்க்கும் பொழுது மேலிருந்து கீழே எந்த இடம் வலி இருக்குதோ மேலிருந்து கீழே தேய்ச்சியெல்லாம் அந்த வலி ஐந்து நாளையிலே குணமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி செய்யுங்க. அது மாதிரி உங்களால் இதை தயார் பண்ண முடியலை அப்படின்னா அதை சரியாக சித்த வைத்திய முறைப்படி தயார் பண்ணி நான் வச்சுருக்கேன். ஒரு பத்து பாட்டிலோ பாஞ்சு பாட்டிலோ நான் இங்கே கொண்டுட்டு வந்திருக்கேன். இந்த மூட்டு வலி தைலம் இரநூறுவா ஒரு பாட்டில் நூறு மில்லி. எனக்கு வா நீங்கள் வாங்கி தேய்ங்க, அப்படி சரியில்லாட்டி எனக்கு ஃபோன் பண்ணி திட்டுங்க. அப்பேற்பட்ட வலி நிற்கக்கூடிய தைலம் வச்சுருக்கேன். பத்து பாட்டிலோ பாஞ்சு பாட்டிலோ இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ரத்த ரத்தமாக போகக்கூடிய பௌத்திரம் மூலம், அதே மாதிரி வளர்ந்து தூங்குற மூலம், உடம்புல ரவுண்ட் ரவுண்டாக விழுகிற அந்த பூச்சிக்கடி, அந்த சொரியாசிஸ் என்று சொல்லக்கூடியது, அது மாதிரிக்கெல்லாம் சிறந்த முறையிலே பத்து நாளையில சரியாகிறது மாதிரி பச்சளை மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாருங்கள், பயன் பெறுங்கள். அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றி. Thank you, good bye.
என் பையனுக்கு என் பையனுக்கு கொடுத்து சரியாயிருச்சு பத்து நாள்.
அதே சிட்டு அதான் அந்த பையன் கிட்டத்தட்ட பத்து பத்து பதினஞ்சு ஆஸ்பத்திரியில் போய் பார்த்துருப்பாப்புல. இந்த உடம்புல அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக விழுந்து என்கிட்ட விளையாண்டுக்கிட்டேன்னு சொன்னாப்புல. மருந்து கொடுத்தேன், இன்னைக்கு சரியாகி வெளியூர்ல இருக்கான். நன்றி, வணக்கம், thank you. Array சிட்டு வா.
ஹலோ.
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோயிலிலே கல்யாணம் எப்ப சொல்லம்மா ஏ பொன்னம்மா, சொல்லாம அள்ளிக்கொள்ளுவோம் நான் என்ன சொல்ல.
தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம். ஏன் பொன்னம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். நான் என்ன சொல்ல வார்த்தையது சிக்கவில்லை, நல்ல கள்ளி வெள்ளி கொள்ள நகமாத்த போறமால.
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே
கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம். ஏன் கண்ணம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம்.
மாலை மயக்கத்தில மாமே வீட்டில வேலை நான் பார்த்து போவேரும்
எதுக்கு
பாலை நான் கொடுத்தா மாமே வாங்கல, பார்த்த பார்வையில எதுவும் தோணல.
ஏண்டா
என்னோட மேனியத்தான் ஒன்னாக அரவணைப்பான், சொன்னா சூறாவளி வேகந்தான். கண்மூடி இருக வைப்பான், உள்ளூர சிரிக்க வைப்பான், கண்ண சரசத்தில ராஜந்தான். சொக்குது நெஞ்சம் பொண்ணுன்னு போடுது ஒரு கோலத்தான். நான் எண்ணி எண்ணி பார்த்தேன் இனிமேல சொல்ல மாட்டேன்.
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோயிலிலே கல்யாணம் எப்ப சொல்லம்மா என் கண்ணம்மா.
என் பொன்னம்மா சொல்லாம எண்ணி வைக்கும்மா.
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடுதேன். உனக்கு வேணுமா? சரி வச்சுக்க.
அப்புறம்
நாரத மகரிஷி
நம்ம கூப்பிட நானே ஆசீர்வாதம் வாங்குறேன், நானும் ஆசீர்வாதம் வாங்குறேன் மாமா.
என் தங்கச்சியை கூப்பிடுவாங்க.
என்னடா பெரிய மனுஷன் இல்லையா? சொல்ல இல்லையா? பெரியா இல்லையா?
என்ன மாமா
எனக்கு அடிக்கடி வெளுக்கு வெளுக்குன்னு தூக்கி போடும்,
விழு என்ன என்னது
ஏண்டா இந்த பிள்ளை சரி, இந்த பிள்ளை எப்படா சமாளிக்கிற?
வெளுக்கு வெளுக்குன்னு தூக்கி போடும்.
அதுக்கு எதுவும் வச்சிருக்கியா?
இது போதும், நீ சூப்பரா இருக்கும்.
என்ன மாமா?
ஏடா வேண்டா வெள்ளச்சாமி, இந்த பிள்ளைய சமாளிக்கணும்னா ஏதாவது மருந்து வச்சிருக்கியா?
இல்லம்மா முகம் இப்படியே ராவி நீ ராவி உனக்கு ஏற்கனவே கொடுத்துருக்க, நீ அப்பாட்டி வச்சுக்கிட்ட ஒரே ஒரு லேகிய டப்பாவோட அன்பு சகோதரமே கலையரசி வடா.
ஏய், ஒரு நாளைக்கு
செவத்த புள்ள நேசத்திற்கு, செவத்த புள்ள பாசத்திற்கு.
ஏய் ஏய்
ஐயா அந்த பாட்டுல வராது.
நீ பாடுற தப்புன்னு சொல்ல வரேன்டா.
வெடல புள்ள நேசத்திற்கு செவத்த புள்ள வாசத்திற்கு அழகர் மலை காத்து
அழகர் மலை காத்து வந்து தூது செல்லாதோ,
வாசமல்லி பூத்திருக்கு வாக்கப்பட காத்திருக்கு, வாசமல்லி பூத்திருக்கு வாக்கப்பட காத்திருக்கு. சங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா வெடல புள்ள நேசத்திற்கு.
இப்படி செவத்த பொண்ணு பாசத்துக்கு
அழகர் மலை காத்து வந்து தூது செல்லாயோ, அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாயோ.
ஏகப்பட்ட ஆசை வந்து என் மனச பாக்குதையா, உன்னை நினைச்சு மனசுல எனக்கு ஏக்க வந்ததையா. தொப்புக்குள்ள குருவி ரெண்டும் சொந்தம் கொண்டு பேசுது, சொந்தமுள்ள மாமனத்தான் ஜோடியாக பாக்குது. ஊருக்குள்ள பாக்கு வந்து செய்தி ஒண்ணு பார்க்கணும், ஊரடங்கும் ஜாமத்தில நாம மட்டும் பேசணும். சந்தனத்தை பூசவா மெட்டி ஒண்ணு போடவா, தங்குமணி உங்களுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா.
விடல பொண்ணு நேசத்துக்கு செவத்த பொண்ணு பாசத்துக்கு அழகர் மலை காத்து வந்து தூது செல்லாதோ.
மாம பெத்த மருது ஒண்ணு மறந்திருக்க முடியலையே, மருகி மருகி உருகி கரைஞ்சு வாழ வைக்கிறியே. மீசையுள்ள ஆம்பளைக்கு ரோசம் ஒண்ணு போதுமா, மிச்சங்களும் மீதங்களும் நீங்க சொல்ல வேணுமா? பச்சை கிளி நெஞ்சுக்குள்ள மோக தீய மூட்டுற, பாசங்களை காட்டி கொண்டு பாவலாவ காட்டுற. வெடிக்கட்டும் ஆம்பள புத்தி மட்டும் போதல, கோபப்பட்ட லாபமில்ல ஏத்துக்கிட்ட பாவமில்ல.
விடல பொண்ணு நேசத்துக்கு செவத்த பொண்ணு பாசத்துக்கு அழகர் மலை காத்து வந்து தூது செல்லாதோ.
வாசமல்லி பூத்திருக்கு வாக்கப்பட காத்திருக்கு, வாசமல்லி பூத்திருக்கு வாக்கப்பட காத்திருக்கு. தங்குமணி உங்களில் தாலி கட்ட வேணும் ஐயா, வெடல புள்ள நேசத்துக்கு.
இப்படி செவத்த பொண்ணு பாசத்துக்கு
அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாயோ, அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாயோ.
காத்து வந்து தூது செல்லாதோ.
அழகர் மேல காத்து ஏமா இங்க வருது?
அன்பு சகோதரா,
அதை விட நாரத பிம்பம், நாரத குடோன், நாரத பானை.
பிம்பம்மா என்னென்ன சொல்றீங்க?
நம்மளை பார்க்க
நாரத மகாமுனிவரா, பிரம்மாவின் புத்திரரா, கலைவாணியின் மைந்தனா? அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
பாருங்கள். ஏண்டா
மகரிஷியே தவ மகரிஷியே உயர்ந்தவ நாரத மகரிஷியே,
மகரிஷி பாபா மகரிஷி மகரிஷி
அருள் தர வேண்டும் மகரிஷியே, பதமலர் பணிந்தோம் மகரிஷியே. மகரிஷியே தவ மகரிஷியே, உயர்ந்தவ நாரத மகரிஷியே. வேதம் புகழும் மகரிஷி, கீதம் பாடும் நான் மறை ஓட்டும் நாரதன் பேரணி மகரிஷியே தவ மகரிஷியே, உயர்ந்தவ நாரத மகரிஷியே.
மகரிஷி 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 மகரிஷி
பிரம்மன் மகனே கலை மகள் சுதனே, ஹரியவர் புகழை அனுதினம் பாடும் மகரிஷியே தவ மகரிஷியே, உயர்ந்தவ நாரத மகரிஷியே.
மகரிஷி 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 மகரிஷி.
மகரிஷியே தவ மகரிஷியே, உயர்ந்தவ நாரத மகரிஷியே. தாங்கள் இருவருக்கும் என்ன
ஒரே ஒரு வரம் மட்டும் வேண்டும்.
என்ன வரம்? ஏதாவது தான் கேளுங்கள்.
அடுத்த பிறவியிலே நான் பிறக்கும் பொழுது,
பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா தானே. கேளு ஐயா, கேள். உமக்கு என்ன வேண்டும்? இங்கே வா.
அடுத்த பிறவியில்
அவர் சொன்ன மாத்திரத்துல வர்றாப்புல சித்தர்கள் அருள் இல்ல, அவர் நாட்டு வைத்தியர் இல்ல, அதனால ஒருவேளை வைத்தியநாதனே அனுப்பி வச்சிருக்கலாம்.
அவர் என்னை மாரி தேடிக்கிட்டு இருக்காரு. அவர் என்னை மாரி தேடிக்கிட்டு இருக்காரு.
இருக்கட்டும், சொல்லும் ஐயா.
அடுத்த பிறவியிலே பிறக்கும் பொழுது சாக்கடையாக பிறக்க வேண்டும்.
என்னவாக
இந்த வாய்க்காலில் ஓட வேண்டும்.
இந்த வாக்காளி கூட வேண்டுமா? போயா.
டேய், ஒழுக்கமா பேச. அருண் வரும் பொழுது
அருள் வரும்பொழுது ரொம்ப கண்ணியமா இருக்க வேண்டும். பாடு பல்லாண்டு படகு போனது புகழ் தமிழத்து ஒப்படியா தமிழ் என்ற தேவாமிர்தத்தை வார்த்து எம்புட மகிழ இன்பகத பாடி பண்பார் வளம் வந்து அன்பார் விட்ட ஆரங்கே உமது பக்கத்திற்கு மற்றி உனக்கான பொன்னான வார்த்தை என்றும் பூ போன்று பெருமையாக வாழ்வாய் மகளே.
எப்பேற்பட்ட வாழ்த்து?
பூ போலே உன் பொன்னகையில் உலகினை கண்டேனம்மா,
போலே உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா,
எந்த கண்ணே கண்ணில் மணியே,
என் உயிரில் உயிரில் உயிரியே.
பூ போலே உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா. பூங்காற்றிலே திரு பூங்கொடி போல் நடப்பது நாட்டியமே, மூங்கிலே வரும் சங்கீதம் போல் சிரிப்பது காவியமே. அன்புக்கு ஆசைக்கு நூறு முத்துக்கள் சூட்டி நான் காணுமே.
மகனே
எனக்கார் மகனே உயிரின் ஒளி நீயே. பூ போல
உன் புன்னகையில்
உலகினை கண்டேனா. அம்மா வந்து வரும் கன்று குட்டி தாய்மொழி கொண்டாடுது.
அது தாய்மை கொண்டாடுது.
குக்கு வந்து வரும் சின்ன குயில் குழந்தைக்கு சோறூட்டுது. நின்னோடு பாசம் கொண்டாடும் போல் கண்ணோடு நேசம் ஆறாகுமே.
நீ இனி நான் இல்லை.
என்னாலும் நீ வாழ்கவே.
பூ போலே உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா.
உலகினை கண்டேன். வளர்கின்ற உனது என்றும் சிறப்புடைய உண்மைகளை குன்னிட்டு விடக்கூடிய கொடி கொடி அந்த அடுத்த செந்தாமரை போன்ற நீண்ட அழகு வதன மலர என்னை அகமது பெற்றதை அன்பாக ஏற்றுக்கொண்ட நான் உனது போகிற இகவாழ்வுக்கான சில கருத்துக்களை எடுத்து உரைத்தால் கேட்பாய் என்ற நல்ல எண்ணத்தோடு தங்களை பற்றி விவரங்கள் அறிந்திருந்தாலும் கதையின் சாராம்சத்தோடு செல்ல வேண்டும் என்பதற்காக தங்களுக்கே உரித்தான நாடு எந்த நாடு என்ற வார்த்தை கேட்டு பட்டு வீணி கற்கண்டு மொழி மாறி
பண்டு விழிகள் கண்டு மொழி மாதே
பண்டு வீணி கற்கண்டு மொழி மாறி
நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் தோழி.
ஞான நிலை ஞான நிலை ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி என் நாடு மலை நாடு இது பூமி. ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி.
கடலிலே தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி.
கடலிலே தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி என் நாடு மலை நாடு இது பூமி. ஆக நாடு தொண்டை நாடு, ஊரு சிற்றூர், நிலமோ குறிச்சி நிலம். வேற என்ன கேட்க போறீங்க?
பேசக்கூடிய பெருமை இருந்தாலும் நாட்டை பத்தாயினா, ஆனால் தங்களுக்குரிய தாய் தந்தையர்கள் யார் என்ற விவரத்தை கேட்டு பெருமை அடைய வேண்டும். அதனாலே தங்களுக்குரிய தாய் தந்தையர்கள் கந்த மனசுந்து முகமாதி
கந்த மனசிலிருந்து முகமாது
கந்த மனசுந்து முகமாதி உள் தந்தை தாயின் பேரன்னவோ கோதி.
தந்தை பேர் நம்பி என்பார், தாயிறங்கி மோகினி என்பார்.
தந்தை பெயர் நம்பி என்பா, தாய் பெயர் மோகினி என்பா.
தந்தை பேர் நம்பி என்பார், தாயரங்கி மோகினி என்பார். எத்தனை பேர் வள்ளி என்று உரைப்பார்கள் சுவாமி, உரைப்பார்கள் சுவாமி, உரைப்பார்கள். ஆக தேடற்கரிய செல்வமாகிய நாடு எதுன்னு கேட்டீர்கள். பற்றற்றல் மற்றும் நன்றவத்தை நாடுவாருக்கு ஒற்றை இடமாய் வழங்கும் வயலுமலைக்கு அருகே உள்ள சிற்றூருக்கு சொந்தக்காரி நாடாக என்னாடு தொண்டை நாடு. அது மட்டுமல்ல, முல்லையும் குறிஞ்சியும் முறையிட்டிருந்து நல்லியல் பழுது நடக்கும் நேரத்து பாலை என்பதில் வடுக்கல்லும் ஐந்தரமாகிய பாலை முல்லை மருதம் நெய்தல் குறிஞ்சி என்று சொல்வார்கள். இதில் குறிஞ்சி நிலைமை என்னவாகும்? அது மட்டுமல்லங்க, மேற்கே பவளம்.